thalaivar 173 படத்தோட இயக்குனர் யார் அப்படிங்கிறது தான் தொடர்ந்து ரசிகர்கள் மத்தியில் விவாத பொருளாக இருந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இப்போது ஒருத்தருடைய பேர் வெளிவந்து இவர் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்டு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. யார் அப்படின்னா, பார்க்கிங் திரைப்படத்தை இயக்கி எல்லார் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு புகழை முதல் படத்திலேயே பெற்று காமிச்ச இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் தான் thalaivar 173 படத்தை வந்து இயக்குறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அந்த படத்துலேயே மிகப்பெரிய அளவில் எல்லார் மனதையும் வந்து கவர்ந்துட்டார். அந்த படம் 2023 வந்துச்சு. Best screen play national award அவருக்கு கிடச்சிச்சு இந்த படத்துக்காக. அதே மாதிரி MS Bhaskar அவர்கள் இந்த படத்தில் நடிச்சிருப்பார், சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருப்பார். அவருக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருங்கிற ஒரு நேஷனல் அவார்டு வந்து கிடச்சிருக்கு. அந்த வகையில் சூப்பரான ஒரு சம்பவத்தை பண்ணார் இந்த பார்க்கிங் படத்தில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் சிம்பு அவர்களுக்காக பண்ண, அதாவது STR 49 அந்த படத்துடைய கதை தான் இது. அதை தான் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதாவது இந்த படம் வந்து ஏற்கனவே STR 49 அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இந்த படம் ஒரு காலேஜ் பேக்ட்ராப்பில் ஒரு லைட் ஹார்ட்டட் ஒரு மாஸ் கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும். சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கார் இந்த படத்தில், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ வழக்கமாக சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் நிறையா படங்கள்ல பார்த்துருப்போம். அவர் ஒரு பேட்டை திரைப்படத்தில் ஒரு வார்டனாக இருப்பார். ஆனால் அவருக்கு ஒரு பேக்ட்ராப் ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்கும். பாஷா திரைப்படத்தில் ஆட்டோக்காரராக இருப்பார், அவருக்கு ஒரு பேக்ட்ராப் இருக்கும். அதே மாதிரி இதில் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், ஆனால் ஒரு லைட் ஹார்ட்டட் மாஸ் என்டர்டெய்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோடைய பேக்ட்ராப்பில் வந்து அவர் ஒரு டானாக இருந்திருக்கலாம் அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையாக அது வந்து இருக்கும். ஆனால் காலேஜ் ப்ரொஃபஸர் தான் சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் இந்த படத்தில் அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்த வண்ணம் இருக்குது. இது வந்து இந்த கதையை வந்து சௌந்தர்யா rajinikanth அவர்கள்ட்டையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுமாதிரி கமல்ஹாசன் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. rajinikanth அவர்களுக்குமே இந்த கதை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ராம்குமார் பாலகிருஷ்ணன் கன்ஃபார்ம்டு அப்படிங்கிற நியூஸ் வந்து வரலாம் எப்போ வேணாலும் அப்படிங்கிற மாதிரி கோலிவுட் வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதையை வந்து நான் தேர்ந்தெடுக்கணும், ஒரு டேரக்டரை வந்து பிடிக்கணும், கதை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது புது டேரக்டராக இருந்தால் கூட பரவாயில்ல, அவருக்கும் வாய்ப்பு வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், கதை நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஒருவேளை ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய கதையை வந்து ரொம்ப பிடிச்சி போய் இந்த தகவல் வந்து அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்தாலும் ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் கிட்டேருந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் நம்ம வந்து பொறுமையாக காத்திருப்போம். மேலும் நீங்கள் இயக்குனர் ராம்குமார் அவர்கள் இந்த படத்தை பண்ணால் thalaivar 173 வந்து பண்ணால் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஒரு புது டேரக்டர் சூப்பர் ஸ்டார் வச்சு பண்ணாருன்னா அந்த ஒரு யங் பிளட்டுன்னு சொல்லுவோம், அது வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணும். அதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்திருக்கு வரைக்கும். கார்த்திக் சுப்புராஜ் அவர்களாக இருக்கட்டும், நெல்சன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே தான் வந்து பண்ணியிருக்காங்க, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வரைக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் எப்படி இருக்கும்? உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.